வணக்கம் உலக தமிழ் மக்களே. இன்றைக்கி பதநீரை வச்சு பதநீர் பொங்கல் தான் பண்ண போகிறோம். பதநீர் பனை மரத்துலேருந்து எடுப்பாங்க. பதநீர் இப்போ கடைகள்லாம் கிடைக்கிது. நான் 4 பேக்கெட் பதநீர் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு பேக்கெட்டும் 200 ml. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போது நம்ம பானையில் தான் பதநீர் பொங்கல் பண்ண போகிறோம். பானையில் பண்ணும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 4 பேக்கெட் பதநீரையும் கட் பண்ணி பானையில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பதநீர் இது மாதிரி நுரைச்சி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கொதித்து வர சமயத்தில் சிம் பண்ணிக்கோங்க. பானைன்றதுனால ஹீட் அதிகமாக இருக்கும். சிம் பண்ணி சிம்மிலே வேகட்டும். இங்கே பாருங்கள், இது மாதிரி கொதிக்கும்போது சிம் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கை முந்திரியை போட்டுக்கலாம். இதில் வறுக்காமல் பச்சை முந்திரியாகவே போட்டுக்கோங்க. இந்த முந்திரி பதநீரோடு சேர்ந்து வேகும்போது பதநீரோட ஃப்ளேவரில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்து சிம் பண்ணிக்கோங்க. சிம்மிலேயே வெந்துடும். கொஞ்சம் ஹையாக இருந்தால் கூட இந்த பானை ஹீட்டில் பொங்கி வழிஞ்சிரும், பதநீர்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் சிம்மிலே வேகட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அப்பப்போ நடுவில் கிளறி கொடுத்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
அரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கை தூள் பண்ண வெல்லத்தை சேர்த்து கலரி கொடுத்துக்கோங்க. ஏற்கனவே பதநீர் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். அதனால் 2 கை வெல்லம் போதுமானதாக இருக்கும். நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். இது கூடவே ஒரு கை தேங்காய் துருவல் போட்டு சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு தூக்கலாக இருக்கும். வெல்லம் கரைஞ்சி பதநீர் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பானையில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏலக்காய்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதநீர் ஃப்ளேவரோட இந்த பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பதநீர் பொங்கல் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.